வணக்கம். போட்டிருக்க ஆம்னி பாருங்கள், 2005ங்கண்ணே. 26 வரைக்கும் ரெக்கார்டு கரணுங்கண்ணே. பெட்ரோல் அன்ட்டு எல்பிஜி எண்டாஸு, எலக்ட்ரானிக் வண்டி தாங்க. எம்பிபி இன்ஜின் தாங்க. வண்டி டயர்லாம் நல்லாயிருக்கும், பாடி நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்கும், பார்த்துங்க அடித்து. பார்ட்டி ஒரு 85 ரூபா சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 80 ரூபா 75 ரூபா பண்ணி தரேன். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியாவில் கூப்பிடுங்கண்ணே. ப்ளஸ் கமிஷன்னு வியாபாரத்துக்கு கடை. வணக்கம். போட்டிருக்க ஆம்னி பாருங்கள், 2005ங்கண்ணே. 26 வரைக்கும் ரெக்கார்டு கரணுங்கண்ணே. பெட்ரோல் அன்ட்டு எல்பிஜி எண்டாஸு, எலக்ட்ரானிக் வண்டி தாங்க. எம்பிபி இன்ஜின் தாங்க. வண்டி டயர்லாம் நல்லாயிருக்கும், பாடி நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்கும், பார்த்துங்க அடித்து. பார்ட்டி ஒரு 85 ரூபா சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 80 ரூபா 75 ரூபா பண்ணி தரேன். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியாவில் கூப்பிடுங்கண்ணே. ப்ளஸ் கமிஷன்னு வியாபாரத்துக்கு கடை.